வரலாறு படைக்கப் போகும் சேலம் திமுக இளைஞரணி மாநாடு. இளைஞரணிக்கு 5 MP seat வழங்க கோரி தீர்மானம் நிறைவேற்றுவாரா உதயநிதி ஸ்டாலின்? 2007இல் ஸ்டாலினை கலைஞர் ஏமாற்றியது போல 2024இல் உதயநிதியை ஏமாற்றுவாரா ஸ்டாலின்? செந்தில் பாலாஜி இல்லாமல் கொங்கு மண்டலத்தில் நாடாளுமன்ற தேர்தலை திமுக சமாளிக்குமா? சேலத்தில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு திமுக வரலாற்றில் புதிய திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்று கருதப்படுகிறது. திமுக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலினின் ஆளுமையை நிரூபிக்கும் வகையில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநாட்டில் இந்தியாவில் இதுவரை யாரும் செய்யாத ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. அவை பற்றிய விரிவான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். திமுகவின் மிகப்பெரிய பலமாகவும் களமாகவும் இருப்பது திமுக இளைஞரணி மட்டுமே. மொத்தம் திமுகவில் 23 அணிகள் இருந்தாலும் எப்போதும் பட்டாளத்து படை வீரர்கள் போன்று சுறுசுறுப்பாக இயங்கும் அணி என்றால் அது திமுக இளைஞரணி தான். திமுக இளைஞரணி செயலாளராக முதல்வர் mk stalin இருந்தபோது 2007ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் முதல் மாநாட்டை நடத்தினார். அதன் பிறகு 17 ஆண்டுகளுக்கு பிறகு அவரது மகனும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் சேலத்தில் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநாட்டை நடத்த உள்ளார். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் திமுக இளைஞரணி மாநில மாநாடு கடந்த டிசம்பர் மாதமே நடைபெற இருந்தது. மாநாட்டிற்கான முன்னேற்பாடு பணிகள் தீவிரமாக நடைபெற்றது. மாநாட்டை சிறப்பாக நடத்துவது குறித்து தமிழகம் முழுவதும் மாவட்டம் தோறும் சென்று திமுக இளைஞரணி செயலாளர்களை சந்தித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உரையாற்றினார். ஆனால் மாநாடு திட்டமிட்டபடி நடைபெறவில்லை. தமிழகத்தில் ஏற்பட்ட மழை வெள்ளம் காரணமாக மாநாடு ஒத்திவைக்கப்பட்டது. இதுவரை இளைஞரணி மாநாடு 3 முறை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் ஜனவரி 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு அறிவிக்கப்பட்டது. இதனையடுத்து மாநாடு ஏற்பாடுகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளது. சேலத்தில் நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநாடு தமிழகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்கும் மாநாடாக நடப்பதால் அனைத்து நிர்வாகிகளும் தங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பங்கேற்று மாநாட்டை வெற்றிகரமாக வழிநடத்த வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு இளைஞரணியின் செயல்பாடுகள் பன்மடங்கு வேகம் எடுத்துள்ளது என்றும் இன்றைக்கும் திமுக இளைஞரணி 25 லட்சம் உறுப்பினர்களை கொண்டுள்ளது என்றும் பாராட்டு தெரிவித்துள்ள திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான mk stalin திமுக இளைஞரணியின் மாநாட்டை பிரம்மாண்ட மாநாடாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். திமுக இளைஞரணி மாநாடு தொடர்பாக திமுக தொண்டர்களுக்கு முதல்வர் mk stalin எழுதிய கடிதத்தில் சேலத்தில் திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டை வெற்றிகரமாக நடத்திட வேண்டும் என அயராது பாடுபடும் 25 லட்சம் இளைஞரணி உடன்பிறப்புகளையும் நான் வாழ்த்தி மகிழ்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மாநாட்டை இளைஞரணி நடத்தினாலும் கழகத்தின் ஒவ்வொரு உடன்பிறப்புக்கும் இதில் பங்கேற்கும் உரிமை உண்டு. இந்த மாநாடு இன்னும் சில மாதங்களில் நாம் எதிர்கொள்ளவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பயிற்சி களம் என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்கள் நலன் காக்கும் திராவிட மாடல் ஆட்சியை வழங்கி வரும் திமுகவும் அதன் தோழமை கட்சிகளும் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளையும் முழுமையாக வென்றாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட முதல்வர் ஸ்டாலின், மாநாடு நோக்கி அனைத்து கிளைகளிலிருந்தும் தேர்தல் களத்திற்கான வீரர்களாக உடன்பிறப்புகள் திரளட்டும், கடலில்லா சேலம் கருப்பு சிவப்பு கடலினை காணட்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் நடைபெறும் மாநாட்டு ஏற்பாடுகள் புதிய வரலாற்று சாதனையை படைக்கும் என்று பேசப்படுகிறது. மாநாட்டின் முதல் நிகழ்ச்சியாக திமுக இளைஞரணியினர் ஏந்தி வரும் மாநாட்டு சுடர் ஓட்டம் நடைபெறவுள்ளது. தொடர்ந்து பைக் பேரணியும் நடத்தப்பட உள்ளது. இந்த மாநாட்டு பந்தலில் 2 லட்சம் இருக்கைகள் போடப்பட உள்ளன. இது இந்தியாவிலேயே முதல் முறை என்று மாநாட்டு குழுவினர் தெரிவித்துள்ளனர். மாநாட்டில் பங்கேற்பவர்களை உற்சாகப்படுத்த ட்ரோன் ஷோவும் பிரம்மாண்ட முறையில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மாநாட்டில் கலந்து கொள்பவர்களுக்காக சிறப்பு உணவுகள் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. 3 லட்சம் பேருக்கு மேல் சைவம் அசைவ உணவுகள் தனித்தனியாக வழங்கவும் திட்டமிடப்பட்டு பணிகள் நடைபெறுகிறது. மாநாட்டு வளாகத்தை ஒட்டி 50,000 வாகனங்களை நிறுத்த வசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன. மாநாட்டில் பங்கேற்கும் இளைஞரணியினர் 5 லட்சம் பேருக்கு டி ஷர்ட் வழங்கப்பட்டு உள்ளது. மாநாட்டுக்கு வருகை தரவுள்ள முதல்வர் ஸ்டாலினை வரவேற்க பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திராவிட பாரம்பரியத்தை விளக்கும் வகையில் மாநாட்டு திடலில் பெரியார், அண்ணா, கலைஞர், அனிதா ஆகியோர் பெயரால் வளைவுகள் அமைக்கப்பட்டுள்ளன. திமுக இளைஞரணி வரலாற்று புகைப்பட கண்காட்சிகள், 11 பதிப்பகங்களின் அரங்கங்கள், பாசறை பக்கம், இயக்க நூல்கள் அதில் இடம்பெற உள்ளன. இளைஞர்களின் இதயங்களை கொள்ளை கொண்ட திருக்குறள் அறிவு இசை நிகழ்ச்சியும் கழகத்தின் கொள்கை முரசாக ஒலிக்கும் குத்தூஸ் இசை நிகழ்ச்சியும் மாநாட்டில் நடைபெற உள்ளது. மாநாட்டில் கழகத்தின் சிறப்புகள், ஆட்சியின் சிறப்புகள் மற்றும் இளைஞரணியின் வரலாறு பற்றி பேச்சாளர்கள் உரையாற்ற உள்ளார்கள். மாநாட்டிற்காக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட 500 பக்கம் மாநாட்டு மலரை முதல்வர் ஸ்டாலின் வெளியிட உள்ளார். இதில் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க தகவல்கள், புகைப்படங்கள் இடம்பெறவுள்ளன. பெரியார், அண்ணா, கலைஞர், பேராசிரியர், முதலமைச்சர் mk stalin, அமைச்சர் உதயநிதி ஆகியோர் பற்றிய சிறப்பு வீடியோக்களும், நீட் விலக்கு கோரி திமுக இளைஞரணி முன்னெடுத்து வரும் அறப்போராட்டங்கள் பற்றிய சிறப்பு வீடியோவும் மாநாட்டில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை மழை வெள்ளம் மற்றும் தென் மாவட்ட மழை வெள்ளம் காரணமாக மாநாடு ஒத்திவைக்கப்பட்டதை பற்றியும் மாநாடும் மனித நேயமும் என்ற பெயரில் மாநாட்டில் விளக்கப்பட உள்ளது. மாநாட்டு மலர் தொகுப்பாசிரியராக பொறுப்பேற்றுள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 500 பக்க சிறப்பு மலரில் இடம்பெற வேண்டிய பதிவுகள், கட்டுரைகள், புகைப்படங்கள் பற்றி பலமுறை ஆலோசனை நடத்தியுள்ளார். மாநாடு ஏற்பாடுகளை பார்த்து பார்த்து செய்துள்ள அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாநாட்டில் கழக பேச்சாளர்கள், மாநாட்டு பொறுப்பாளர்கள், பந்தல், உணவு ஏற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட 100 பேருக்கு நினைவு பரிசு வழங்க உள்ளார். இந்த மாநாட்டில் மற்றொரு சிறப்பம்சமாக போட்டோ கேலரி அமைக்கப்பட உள்ளது. அன்பகம், முரசொலி அலுவலகம், முதலமைச்சர் அறை, கோபாலபுரம் இல்லம் போன்ற வடிவங்கள் அழகு மிளிர அமைக்கப்பட உள்ளது. பேன் நீட் கையெழுத்திட்ட கார்டுகள் முன்பு செல்ஃபி எடுத்த புகைப்படங்களின் தொகுப்பும் இதில் இடம்பெற உள்ளது. மாநாட்டிற்கு தேசிய தலைவர்கள் தெரிவித்துள்ள வாழ்த்து செய்திகள் மாநாட்டில் வாசிக்கப்பட உள்ளது. மாநாட்டிற்காக 23 குழுக்கள் அமைக்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இளைஞரணி சார்பில் ஒரு சட்டசபை தொகுதிக்கு 1 வீதம் 234 நூலகங்கள் திறக்கப்பட்டு அவற்றுக்கு கலைஞர் பெயர் சூட்டப்படுகிறது. என் உயிரினும் மேலான என்ற பெயரில் பேச்சு போட்டி நடத்தி 100 பேச்சாளர்களை உருவாக்குதல், மாவட்டம் தோறும் மாரத்தான் போட்டி நடத்துவது என பல்வேறு திட்டங்களுடன் இளைஞரணி வீறு கொண்டு பயணம் மேற்கொள்கிறது. பேராசிரியர் நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா, வைக்கம் போராட்டம் 200வது ஆண்டு விழா ஆகியவற்றை நடத்திய முதலமைச்சர் mk stalin இளைஞரணி மாநாட்டை நடத்தும்படி உதயநிதியிடம் பொறுப்பை கொடுத்துள்ளார். 2007ஆம் ஆண்டு மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் நெல்லையில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் கழக கொடியை தமிழச்சி தங்கபாண்டியன் ஏற்றினார். அதே போல இந்த மாநாட்டில் கனிமொழி MP கொடியேற்றுகிறார். கழகத்தின் மற்ற அணிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் மாநாட்டை தொடங்கி வைக்கும் வாய்ப்பு மாணவர் அணி செயலாளருக்கு வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் பல்வேறு சிறப்பம்சங்கள் இருந்தாலும் இம்மாநாட்டை கொங்கு மண்டலத்தில் நடத்துவதற்கு முக்கிய பின்னணி உள்ளது. பொதுவாக கொங்கு மண்டலத்தில் அதிமுக பாஜக வலுவாக இருக்கிறது என்ற இமேஜ் கட்டமைக்கப்பட்டுள்ளது. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த CP Radhakrishnan Jharkhand மாநில கவர்னராகவும், எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளராகவும், கே அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராகவும் உள்ளனர். திமுகவின் கொங்கு மண்டல நாயகனாக இருந்த செந்தில் பாலாஜி தற்போது சிறையில் இருப்பதால் கொங்கு மண்டலத்தில் திமுகவின் களப்பணிகளை தூக்கி சுமக்க வேண்டிய பொறுப்பு உதயநிதி ஸ்டாலினிடம் உள்ளது. கொங்கு மண்டலத்தில் மொத்தம் 10 மக்களவை தொகுதிகள் உள்ளன. அனைத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடத்தப்படுகிறது. திமுக இளைஞரணி செயலாளராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு திமுக இளைஞரணியை சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் MLA, MP ஆகியுள்ளனர். நாமக்கல் ராஜேஷ்குமார், புதுக்கோட்டை அப்துல்லா ஆகியோர் மாநிலங்களவை உறுப்பினர்களாக உள்ளனர். மதுரா செந்தில் நாமக்கல் மாவட்ட திமுக செயலாளராக உள்ளார். சன் ராமநாதன் தஞ்சை மேயராகவும், சரவணன் நெல்லை மேயராகவும் உள்ளனர். திருவண்ணாமலை தொகுதி எம்பியாக அண்ணாதுரையும், தென்காசி தொகுதி எம்பியாக தனுஷ்குமாரும், விருகம்பாக்கம் தொகுதி எம்எல்ஏவாக பிரபாகர் ராஜாவும் உள்ளனர். இவர்கள் அனைவரும் இளைஞரணி கோட்டாவில் பதவி பெற்றவர்கள் என திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேபோல் இளைஞரணிக்கு ஒரு துணை செயலாளர் இருந்ததை 9 துணை செயலாளராக உயர்த்தி கட்டமைப்பை விரிவாக்கம் செய்த பெருமை உதயநிதி ஸ்டாலினுக்கே உண்டு. அதேபோல் திமுக இளைஞரணியில் 25 லட்சம் உறுப்பினர்களுடன் கட்டமைத்தது மட்டுமன்றி 1000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு இளைஞரணியில் உதயநிதி ஸ்டாலின் பதவி கொடுத்துள்ளார். 2007ஆம் ஆண்டு நெல்லையில் திமுக இளைஞரணி முதல் மாநாடு முடிந்ததும் இளைஞரணியினருக்கு 2009 நாடாளுமன்ற தேர்தலில் அப்போதைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அதிக இடங்கள் வழங்குவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் mk stalin தலைமையிலான திமுக இளைஞரணிக்கு ஏமாற்றம் தான் கிடைத்தது. இந்த சேலம் மாநாடு முடிந்த பிறகு கலைஞர் போல் இல்லாமல் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட திமுக இளைஞரணியினருக்கு அதிக இடங்களை முதல்வர் ஸ்டாலின் வழங்குவார் என்ற நம்பிக்கை திமுகவினரின் மனங்களிலும் உள்ளது. திமுக இளைஞரணிக்கு மட்டும் 5 MP seat வேண்டும் என்ற கோரிக்கையை உதயநிதி ஸ்டாலின் வலியுறுத்தி வரும் நிலையில் அக்கோரிக்கையை தீர்மானமாகவும் நிறைவேற்ற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.